ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? இன்றைக்கி டே எப்படி போச்சு? வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன ப்ரிப்பேர் பண்ணோம்னா பொங்கல் தாங்க. அதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். முக்கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. ஃபஸ்ட்டு டேப் தண்ணியில் வந்து கழுவி எடுத்து ஊற்றிடலாம். அடுத்து நம்ம நல்ல தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. நல்லா களைஞ்சி இப்படி கை விட்டு நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மெத்தட்லேயே நீங்கள் வந்து குக்கரில் கூட செய்யலாம், அப்படி இல்லாட்டி பானையிலும் செய்யலாங்க. நான் இன்றைக்கி பானையில் தான் செய்ய போகிறேன். அதனால ஒரு பானை எடுத்துகிட்டு இந்த தண்ணியை வந்து நம்ம அப்படியே இருத்து எடுத்துக்கலாங்க. ஒரு முக்கால் பத அளவுக்கு நம்ம தண்ணி, ஒரு முக்கால் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஆடி 18ஆம் பெருக்குனால ஸ்பெஷலாக வந்து சக்கரை பொங்கல் தாங்க செஞ்சோம். நீங்கள் இன்றைக்கி என்ன ஸ்பெஷலாக செஞ்சீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த அரிசியும் பருப்பையும் நம்ம இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பக்கத்துலேயே நம்ம நிற்கணும், இல்லாட்டி நம்மளுக்கு வந்து பொங்கிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் நம்ம கவனமாகவே இந்த அரிசியும் பருப்பையும் நல்லா போட்டுக்கலாம். போட்டுட்டு இது நல்லா அரிசியும் பருப்பும் நல்லா வெந்து வரட்டுங்க. இதே மெத்தடில் தான் நம்ம வந்து வெண்பொங்கலுக்கும் அதுக்கு வந்து மிளகு, ஜீரகம், இஞ்சி இதெல்லாம் தாளித்து கொடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து வெண்பொங்கல் தயாராகிருங்க. நான் வந்து பவுடர் சுகரும் இருக்குது, வெல்லமும் இருக்குது. நான் வந்து இன்றைக்கி வெல்லம் தாங்க எடுத்திருக்கேன். இதை நல்லா உடச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு வந்து இந்த அரிசியும் பருப்பும் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. பக்கத்துலேயே நம்ம அடி பிடிக்காமல் நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருந்தால் நல்லா வெந்துடும் அரிசி. அது ஒவ்வொரு அரிசியும் பொறுத்துங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பக்கத்துலேயே நம்மளுக்கு வந்து வெண்பொங்கலுக்கு கொஞ்சமாக நான் எடுத்து வச்சுருக்கேன். அதனால் வெண்பொங்கலுக்கும் இந்த பக்கம் வெந்துட்டுருக்குது சாதம். இப்போ நம்ம எடுத்து வச்சு தட்டி வச்சுருந்த இந்த வெல்லத்தை இதில் சேர்த்தா நல்லா கிளறி கொடுத்தோம்னா நம்மளுக்கு ஒரு அருமையான சக்கரை பொங்கல் தயாராகிருங்க. இதுக்கு நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து கிஸ்மிஸ் பழம், ஏலக்காய், முந்திரி பருப்பு கொஞ்சம் நெய்யில் தாளித்தா நல்லாயிருக்கும். அதனால் நல்லா நெய்யில் தாளித்து நல்லா மணக்க மணக்க நம்மளுக்கு நல்ல ஒரு சக்கரை பொங்கல் தயாராகிருச்சு. ஆடி ஸ்பெஷலாக வந்து தயாராகிருச்சுங்க அடிப்பெருக்கிறதுக்குமா. இப்போ நம்ம அடுத்த ரெசிபி வந்து கடலை மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. ஸ்லைஸ் பண்ணி வச்ச வெங்காயம், அதே போல் நம்மளுக்கு வந்து என்ன இதுனாலும் இதில் இது உருளைக்கிழங்குல செய்யலாம். நான் இன்றைக்கி பஜ்ஜி மிளகாவும் வாழைக்காவும் எடுத்திருக்கேங்க. மிளகாயில் உள்ள அந்த விதையெல்லாம் நீக்கிடலாம். அப்போ தான் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் நான் விதையெல்லாம் நீக்கிடுறேங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த பஜ்ஜி மாவில் வந்து கடலை மாவு, அந்த மாவில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம வந்து இட்லி மாவு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்தாப்புல காரமான மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு. ஏன்னா ஏற்கனவே நம்ம இட்லி மாவுலேயும் உப்பு இருக்கும். அதனால் லைட்டாக உப்பு சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் பக்கத்துலேயே நம்மளுக்கு நல்லா சூடு ஆகட்டும். நல்லா சூடானால் தான் அது போடுறப்ப நல்லா புஃபுன்னு வரும். அதனால இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த பஜ்ஜியில் வந்து நம்ம போட்டுக்கலாம். வாழைக்காய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, மிளகாய் பஜ்ஜி. டேஸ்ட்டு சும்மா தூக்கலாக இருந்துச்சு. அப்படியே கடையில் சாப்பிட்றப்ப இருந்துச்சுங்க. நல்லா உப்பி வருது இல்லையா, நல்லா இருந்துச்சு. இதுவுமே கொஞ்சம் பொறுமையாக பக்கத்துலேயே நின்று நம்மளுக்கு நல்லா வெந்து எடுத்துடலாங்க. இதுக்கு வந்து நம்மளுக்கு எப்பயுமே ஆஸ் யூஷுவல் தாங்க தேங்காய் சட்னி, அதுதான் நல்லா ஆப்டாக இருக்கும். சாம்பாருமே நல்லாயிருக்கும், தேங்காய் சட்னியுமே நல்லாயிருக்கும். சாம்பார் தேங்காய் சட்னியோடு சாப்பிட்றதுக்கு அப்படியே எடுத்து அப்படியே ஒரு வாழைக்காய் பஜ்ஜி எடுத்து இந்த பக்கம் அப்படியே இந்த பக்கம் இந்த பக்கமாக இது பண்ணி விட்டால் கடை எதுக்கு கடை, வீட்டிலையே நல்லா சாப்பிட்றலாங்க. ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும் இது மெனக்கடுறதுக்கு. இது கடையில் போய் வாங்கிட்டு எப்படி நம்ம வீட்டிலே செஞ்சால் நல்லா தானே இருக்கும். அதனால நல்லா வீட்டிலையே நல்லா சூப்பரான பஜ்ஜி அடுத்தடுத்து நல்லா இருக்கணுன்னே இன்னொன்று இன்னொன்றுன்னு சொல்லி எல்லோரும் கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. ரொம்பவே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த செட் பஜ்ஜியும் நல்லா எடுத்தாச்சுங்க. அவ்வளோதாங்க. உங்களை மற்ற வீடியோவில் சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் பாய்.